ஆணவத்திற்கு மூல மலம் என்ற பெயர் வர காரணம் என்ன? இறைவன் உயிர்களின் ஆணவ மலம் பரிபாகம் ஆதற் பொருட்டு. பரிபாகம் என்பது நம்ம உயிரை பிடிச்சிருக்கிற இந்த ஆணவ மலம் வந்து தேயணும், நம்மக்கிட்ட அந்த ஆணவம் வந்து நீங்கணும் அப்படின்னா முதல்ல ஆணவத்தை நம்ம என்ன செய்யணும்? செயல்படுத்தணும். அப்போ ஆணவ மலம் பரிபாகம் ஆகுதற் பொருட்டு, அதாவது மெலிவடைந்து நீங்கும் நிலையை அடைதற் பொருட்டு முதலில் மாயா காரியங்களை உயிர்களோடு சேர்க்கிறார் இறைவன். மாயா காரியங்கள் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை, தனு கரண புவன போகங்களை என்ன செய்கிறார்? இறைவன் சேர்க்கிறார். இவையே மாயா காரியங்கள். இவ்வாறு தரப்பட்ட உடம்பு முதலியவற்றை கொண்டு உயிர்கள் கண்மங்களை செய்கின்றன. இவ்வாறு மாயையும் கண்மமும் உயிர்களுக்கு பின்பு உண்டாகின்றன. ஆணவம் போல மாயை கண்மங்களும் மலங்களே. இவ்வாறு மலங்கள் மூன்றாகின்றன. அப்போது இறைவன் வந்து ஆணவ மலத்தை நீக்கிறதுக்கு, ஆணவ மலத்தை என்ன உயிர்களிலிருந்து நீக்கணும் அப்படிங்கிறதுக்காக மறுபடியும் ஏன் ரெண்டு மலங்களை சேர்க்கிறாரு அப்படின்னு நமக்கு ஒரு டவுட் என்ன செய்யலாம். அப்போது இரு மலங்களை நமக்கு எதுக்காக சேர்க்கிறாரு அப்படின்னு நமக்கு ஒரு டவுட் வரலாம். அப்போது இப்போ ஒரு புதுசாக நம்ம ஒரு ஆடை நெய்கிறாங்க. அப்போது அது கஞ்சி முதலிய அழுக்கோடு தான் முதல்ல என்னது தோன்றுகிறது. அந்த அழுக்கை போக்கணுன்னா வெளுப்பவன் என்ன செய்வார்? அதனோடு உவர்மண், சாணம் போன்ற மேற்கொண்ட அழுக்குகளை என்ன செய்கிறாரு? அந்த ஆடையோடு சேர்ப்பார். அப்போது ஆடையில் இருந்த இயற்கை அழுக்கிற்கு அவன் சேர்த்த செயற்கை அழுக்குகள் மாற்றாய் அமைகின்றன. பின்பு அவன் அவ்வாடையை துவைக்கும் போது, பின்பு அவ்வாடையை அவன் துவைக்கும் போது அவ்வாடை அனைத்து அழுக்குகளும் நீங்க பெற்று தூய்மை பெறுகிறது.
அவ்வாடை அனைத்து
அதுபோலவே உயிர்களிடத்தே இருக்கின்ற ஆணவ மலத்தை நீக்குவதற்காக மாயை கண்மங்களை விளக்காக சேர்த்து விடுகிறார் இறைவன். ஆதலால் மாயை கண்மங்கள் வந்து சேர்வதற்கு இடமாக மூல காரணமாக ஆணவம் இருப்பதால் ஆணவ மலத்தை நாம் மூல மலம் என்கிறோம். நன்றி. சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.